வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் எதை பற்றி கதைக்க போகிறோம்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள்ள ஆஹ், அனுமதியின்றி சென்று பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுடைய வேலைக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது தொடர்பாக சமூக வலைத்தளத்தில் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை எப்படி பதிவு செய்திருக்கிறார்கள், என்னென்ன விடயங்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று தொடர்பாகத்தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன், நான் வந்து மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு விரோதியோ அவ அவருடைய பகையாளியோ அல்லது அவருக்கு அவரை வந்து பிடிக்காத நபரோ அல்லது பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுடைய ரிலேட்டிவோ அவருக்கு பிடிச்ச நபரோ அப்படின்னு சொல்லி யாரும் என்னை வந்து ஒரு கமெண்ட் பண்ண வேணாம், யாரும் வந்து என்னை வந்து ஒரு கேட்டகரிக்குள்ளே வைக்க வேணாம். நான் வந்து பொதுவாக சமூக வலைத்தளத்தில் பார்த்த பதிவுகளை, அதாவது பாசிட்டிவான பதிவுகளும் இருக்குது, நெகட்டிவான பதிவுகளும் இருக்குது, ரெண்டையும் வந்து இந்த வீடியோவில் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ யார்கிட்ட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறோம்னு சொல்லி இருக்குது. இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது யார்கிட்ட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னால், ஒரு ஆள்கிட்ட பக்கம் இருந்து பார்க்க அது வந்து ஒரு ஆளுக்கு பாசிட்டிவாக இருக்கும், சில பேருக்கு வந்து நெகட்டிவாக இருக்கும். அப்போ அதையும் வந்து நீங்களே சொல்லுங்கள், அது யாருக்கு பாசிட்டிவாக இருக்குது யாருக்கு நெகட்டிவாக இருக்குதுன்ற விஷயத்தை வந்து நீங்களே சொல்லுங்கள். நான் பார்த்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ரைட், ஆரம்பத்திலிருந்து போயிடுவோம். உங்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்குள்ள அவர் போனதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்குது. அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்குது. என்னன்னு சொன்னால், அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் தொடர்பாக வைத்தியருக்கு எழுத்து மூலம் கிடைத்திருக்கிற முறைப்பாடு தொடர்பாக, அதாவது அந்த ஊழியர்கள் வைத்தியருக்கு தங்களுடைய பிரச்சனைகளை எழுதி எழுத்து மூலம் கொடுத்திருக்கிறார்கள். டாக்டர் இப்படி எங்களுக்கு வந்து இப்படி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அப்போ அந்த பிரச்சனைக்குரிய தீர்வினை பெற்றுக்கொ பெற்றுக் கொடுப்பதற்காக அந்த நல்ல நோக்கத்துக்காகத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிருக்கிறார். ரைட், அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அவர் அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதுக்குரிய ரீசன் வந்து நல்ல விஷயம்தான். ஆனால் வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுடைய பக்கம் இருந்து வந்திருக்கிற முறைப்பாடு என்னன்னு சொன்னால், அனுமதி இன்றி வைத்தியசாலைக்குள்ளே வந்து தன்னுடைய வேலைக்கு இடையூறு விளைவித்ததாகத்தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. உண்மையிலேயே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி எடுக்க வேணுமான்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினருக்குன்னு சொல்லி விசேடமான சில சிறப்புரிமைகள் இருக்குது. அந்த சிறப்புரிமைகளை வந்து அவர்கள் பாவிக்கலாம். பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் அவர்களுக்குன்னு சொல்லி சில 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 சிறப்புரிமைகள் இருக்குது. அதாவது பாராளுமன்றத்துக்குள்ள அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த நேரத்தில் அவர்கள் நிறைய என்ன விஷயங்களும் கதைக்கலாம்னு சொல்லி இருக்குது. அதாவது நீதிமன்ற தீர்ப்புகளை பற்றி கூட அவர்கள் கதைக்கலாம், நீதிபதிகளை பற்றி கூட அவர்கள் கதைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு அங்கே சிறப்புரிமைகள் இருக்குது. அவர்கள் அந்த நேரத்தில் கதைக்கிற விஷயங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்க முடியாது.
அதே மாதிரி பாராளுமன்றத்துக்கு வெளியாலையும் அவர்களுக்குன்னு சொல்லி சில சிறப்புரிமைகள் இருக்குது. ஆனால் அவை வந்து சில நெறிமுறைகளை பின்பற்றியே வந்து செல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது எங்களுக்கு வந்து அந்த உரிமை இருக்குது, எங்களுக்கு அந்த பவர் இருக்குது என்றதால சில நெறிமுறைகளை தாண்டி அவர்கள் செயற்பட முடியாது. அந்த நெறிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவர்கள் செயற்பட வேண்டும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த போலீசார் இந்த இது தொடர்பான விசாரணைகள் வந்து ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விசாரணைகள்ல தான் தெரிய வரும் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் அந்த நெறிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அங்கே செயற்பட்டிருக்கிறாரா அல்லது அந்த நெறிமுறைகள் மீறப்பட்டிருக்குதான்னு சொல்லி இந்த போலீஸ் விசாரணைகள் மூலம் தான் தெரியும். நாம யாருமே வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லி நாம யாருமே வந்து அங்கே நடந்த விஷயத்தை நேரடியாக பார்க்கவும் இல்லை, பக்கத்துல இருந்து பார்க்கவும் இல்லை. அதனால நாம வந்து யாரையுமே வந்து குற்றம் சாட்ட முடியாது. சமூக வலைத்தளங்களில் நிறைய கருத்துக்களை வந்து பார்க்க கிடைக்குது. நிறைய பேர் வந்து வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயாவினை குற்றஞ்சாட்டி அவர் தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருந்தார்கள். அதே நேரத்தில் வந்து ஒரு சில நபர்கள் வந்து வைத்தியர் அர்ஜுன் அவர்களை வந்து குற்றஞ்சாட்டியும் ப பதிவுகளை பதிவு பதிவு செய்திருந்தார்கள். இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு சைட்லேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பதிவுகளையும் சேர்த்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயாவை பற்றி ஒரு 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 ஊடகம் ஒன்று, அதாவது ஒரு யூடியூப் தள தளம் ஒன்றில் ஒரு நபர் பதிவு செய்த ஒரு விடயத்தை பற்றி பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருந்தான்னு சொன்னால், ஒரு சாதாரண ஒரு அரசு திணைக்களத்தில் வேலை செய்கிற ஒரு பணிப்பாளர் மடத்தனமாக நடந்து கொண்டார் என்று சொல்லி ஒரு வசனம் வந்து சொல்லியிருந்தார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வந்து ஒரு சாதாரண ஒரு அரசு திணைக்களமான்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. அங்கே வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான ஊழியர்கள் வந்து வேலை செய்து வருகிறார்கள். இதை தாண்டி அங்கே நிறைய டாக்டர்ஸ் வந்து இருக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு திணைக்களத்தை வந்து நாம் ஒரு சாதாரண அரசு திணைக்களம்னு சொல்லி சொல்ல முடியாது. அதே நேரத்தில் மடத்தனமாக செயற்படுகின்ற ஒரு நபர் வந்து பணிப்பாளராக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இல்லை. அப்போ வந்து நாம ஒரு பணிப்பாளரை மடத்தனமாக செயற்படுகிறார்கள் சொல்லி நேரடியாக குற்றம் சாட்ட முடியாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய பழைய அரசியல்வாதிகளையும் ஹாஸ்பிட்டல் பணிப்பாளரையும் வைத்து ஒரு இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதாவது இந்த விடயத்தினை வந்து டாக்டர் வந்து நல்ல மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கிறார். அதாவது டாக்டர்னு சொல்றது வந்து டாக்டர் அர்ஜுன் அவர்கள் வந்து நல்ல மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கிறார். இதே விடயத்தை வந்து முன்னமிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னமிருந்த எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள் வந்து இதே மாதிரி செய்யலை. அவர்கள் இதே மாதிரி செய்யாததுக்கு என்ன காரணம் என்று சொன்னாலாம், பணிப்பாளரும் அவர்களும் வந்து நல்ல சிநேகிதர்கள், நண்பர்கள். அவர்கள் எல்லாரும் வந்து கூட்டு களவாணிகள். அதாவது பணிப்பாளரும் பழைய எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்களும் வந்து பழைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து கூட்டு களவாணிகள் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். அப்படி நாம ஒட்டுமொத்தமா எல்லாரையும் சேர்த்து கூட்டு களவாணிகள் என்று சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு தெரியும், இப்பதான் பாராளுமன்ற உறுப்பினராக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தெரிவாகி இருக்கிறார். அப்ப இதுக்கு முதல்ல இவ்வளவு நாட்களாக இவ்வளவு வருடங்களாக நிறைய விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. எல்லாத்துக்கும் வந்து தனித்தனின்னு சொல்லி சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தின்படி நடந்து கொண்டிருக்குது. அதுல ஒரு சில ஊழல்கள் நடந்து நடக்கத்தான் செய்திருக்குது. ஒரு சில தவறுகள், ஒரு சில குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அதற்காக நாம ஒட்டுமொத்தமாக நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ நான் இதற்கு முதல் ஒரு வீடியோலையும் வந்து சொல்லியிருந்தேன், ஒரு துறையில ஒருவர் அல்லது ஒரு சில நபர்கள் செய்கிற தவறால நாம் அந்த துறையில வேலை செய்கிற ஒட்டுமொத்த நபர்களையுமே வந்து ஒரு வகைப்படுத்த முடியாது, ஒரு கேட்டகரிகளை கொண்டு வர முடியாது. அப்ப இவர் இந்த சகோதரர் இந்த அண்ணா வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, பணிப்பாளரையும் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்த்து எல்லாரும் கூட்டு களவாணிகள், எல்லாரும் மூடி மறைச்சிருவினும், அங்கே நடக்கிற பிள்ளைகளை வந்து எல்லாரும் மூடி மறைச்சிருவினும், அவர்களெல்லாம் கூட்டு களவாணிகள் என்று சொல்லி சொல்லியிருந்தார். அப்படியும் வந்து நாங்கள் சொல்ல முடியாது, ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சேர்த்து கூட்டு களவாணிகள் என்று சொல்லி நாம சொல்ல முடியாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு தெரியும் வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் போலீசாரில் என்ன முறைப்பாடு செய்திருக்கிறாருன்னு சொன்னால், டாக்டர் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய வேலைக்கு இடையூறு விளைவித்ததாகத்தான் முறைப்பாடு செய்திருக்கிறார். ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த யூடியூப் சேனல்ல அந்த அண்ணா என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, வைத்தியரனுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமல் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் வைத்தியருடைய பணியினை வந்து சரியாக செய்ய விடாமல் வைத்தியருக்கு, அதாவது டாக்டர் அர்ஜுன் அவர்களுக்கு தான் இடையூறு செய்திருப்பதாக வந்து அவர் சொல்லியிருந்தார். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஒரு விஷயம், உதாரணத்துக்கு எதிர்கட்சியில் வந்து நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் இதே சிறப்புரிமைகள் இருக்கின்றன. அவர்களும் ஒரு அரசு திணைக்களத்துக்குள்ள அனுமதி பெற்று செல்ல வேண்டிய தேவையில்லை, அவர்களும் அனுமதி பெறாமல் ஒரு அரசு திணைக்களத்துக்குள்ள செல்ல முடியும். அப்ப எங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டு குற்றஞ்சாட்டுவார்கள், அரசாங்கத்தில் எங்க பிழை பிடிக்கலாம்னு சொல்லியிருப்பார்கள். அப்ப நிறைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லையும் சரி, நிறைய அரச சார்பான அலுவலகங்களையும் சரி, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய ஊழல்கள் இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குது. அப்ப இது தொடர்பான விடயங்களுக்கு அவர்கள் தீர்வு காண்பதற்காக தங்களுக்கு இருக்கின்ற அந்த சிறப்புரிமையினை பாவிச்சு எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் எந்த நேரமும் போய் அங்கே வேலை செய்கிற அதிகாரிகளை பிடிச்சி ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க, இந்த இதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன இந்த விடயம் தொடர்பான உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி வேலை நேரத்தில் போய் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வழியே வேலை நேரத்தில் போய் எல்லாரும் அந்த தங்களோட தங்களோட கேள்விகளை வந்து கேட்க முடியாது. அதுக்குன்னு சொல்லி சில நெறிமுறைகள் இருக்குது. இப்போ டாக்டர் அர்ஜுன் அவர்கள் போய் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயாவின் ஐயாவினிடம் தன்னுடைய கேள்வியை கேட்ட நேரம் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் வந்து பதில் கிடைக்கவில்லை அவருக்கு. அது உண்மையான விடயம். சத்தியமூர்த்தி ஐயா அவருக்கு பதில் சொல்லவில்லை. அவர் பதில் சொல்லாததால டாக்டருடைய வேலைக்கு சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் இடையூறு செய்தார்னு சொல்லி நாம சொல்ல முடியாது. இதே மாதிரி எதிர்கட்சி இருக்கிற எல்லா பாராளுமன்ற உறுப்பினரும் எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் போய் எல்லாரும் கேள்வி கேட்க அதற்கு எல்லா அரசு அதிகாரிகளும் எல்லா உயர்மட்டத்தில் இருக்கிற அரசு அதிகாரிகளும் பதில் சொல்லி கொண்டிருக்க முடியுமா? அவர்கள் தங்களுடைய வேலையை பார்க்கறதா இல்லை இவர்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருப்பதான்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. ஏன் நான் சொல்ல வரேன்னு சொன்னா, அதுக்குன்னு சொல்லி சிஸ்டம் இருக்குது. இந்த பிரச்சனைக்கு இந்த சிஸ்டத்துக்குள்ளால போய் தீர்வு எடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் ஏற்கனவே அது அதுக்குன்னு சொல்லி தனித்தனியாக வகைப்படுத்தி இருக்குது. அப்போ அடுத்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ நீங்கள் சிஸ்டம் டக்குன்னு கமெண்ட் அடிப்பீங்க. என்ன குற்றச்சாட்டுன்னு சொன்னால், சிஸ்டத்துக்குள்ளால போய் நாம எப்போ தீர்வு எடுக்கிறோன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு இருக்குது. அது நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டு தான். சிஸ்டத்துக்கு உள்ளால போய் நாம் எப்போ தீர்வு பெறுறது என்று சொல்லி கேள்வி இருக்குது. மிகப்பெரிய ஒரு கேள்வி. சிஸ்டத்துக்குள்ளால நாம போய் ஒரு விடயத்துக்கு தீர்வு எடுப்போம் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய காலம் எடுக்குது, நிறைய லாங் டேர்ம் ஒன்று எடுக்குது.
அது வந்து அங்கே இருக்கிற ஒரு எரர். அப்போ எங்கே எரர் இருக்கோ அங்கே தான் நம்ம திருத்தணுமையோடய அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் திருத்தி கொண்டு நிற்கிறதுல வேலை இல்லை. இப்போ அதில் வந்து சத்தியமூர்த்தி ஐயா அவர் சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து மினிஸ்ட்ரியில் போய் கதைங்க, அங்கே போய் கதைங்க, இங்கே போய் இங்கே கதைங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவர் அப்படி அதில் சொன்னது தொடர்பாக சமூக வலைத்தளங்கள் என்ன பார்க்கப்படுகின்றன்னு சொன்னால், அவர் வந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு வந்து அந்த சிஸ்டத்துக்குள்ளால வர சொல்றாரு, அதாவது டிரெக்டாக தன்னிட்ட வராமல் அந்த சிஸ்டத்துக்குள்ளால வர சொல்றாருன்னு சொல்லி தான் சமூக வலைத்தளத்தில் நிறைய பேர் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். அப்போ நாம ஒரு சிஸ்டத்தில் போய் ஒரு விஷயத்தை கேட்டு அங்கே ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு லேட் ஆகுதுன்னு சொன்னால் அந்த சிஸ்டத்தை நாம திருத்தணும், அந்த சிஸ்டத்தில் இருக்கிற எரரத்தை நாம திருத்தணுமே ஒழிய நாம போய் ஒரு ஆள்கிட்ட டிரெக்டாக ஒரு ஆள்கிட்ட போய் வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு தீர்வை எதிர்பார்க்கறது எவ்வளோத்துக்கு சாத்தியமாக இருக்குமான்னு சொல்லி தெரியல. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ வந்து நாம நெகட்டிவான விஷயங்களை பார்த்தோம். இப்போ இந்த இப்போ நான் சொன்ன இந்த அவ்வளோ விஷயமும் வந்து யாருக்கு நெகட்டிவான விஷயம் யாருக்கு பாசிட்டிவான விஷயம் மட்டும் நீங்கன்னு சொல்லணும். இப்போ யார்கிட்ட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்குறோம்னு சொல்லி இருக்குது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறோமா அல்லது வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயாவினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறோமான்னு சொல்லி இருக்குது. இப்போ ரெண்டு பேர்ட்ட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்க அது மாறுபடும். ஒரு ஆளுக்கு நெகட்டிவாக இருக்கிறது, ஒரு ஆளுக்கு பாசிட்டிவாக இருக்கும், ஒரு ஆளுக்கு பாசிட்டிவாக இருக்கிறது, ஒரு ஆளுக்கு நெகட்டிவாக இருக்கும், மாறுபடும். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், வைத்தியர் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனது ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன். அவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி. அவர் வந்து மக்களின் கேள்விகள், மக்களினுடைய அந்த பிரச்சனை, அதாவது அங்கே வேலை செய்கிற அந்த ஊழியர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காகத்தான், அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகத்தான் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறார். ஆனால் அவர் வந்து அங்கே போனது தொடர்பாகவும் அங்கே நடந்து கொண்டது தொடர்பாகவும் தான் சில வேறுபட்ட கருத்துக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இப்போ அங்கே இருக்கிற அந்த பிரச்சனைக்கு வருவோம். அங்கே இருக்கிற அந்த ஊழியர்களுக்கு வந்து உண்மையிலேயே அங்கே பிரச்சனை இருக்குதானா? அங்கே அந்த ஊழியர்கள் வந்து உண்மையிலேயே அவர்கள் வந்து இன்னும் பெர்மனண்டாக நியமிக்கப்படவில்லையா? அவர்கள் இன்னும் தொண்டர்களாகத்தான் இருக்கிறார்களா? இன்னும் வாலண்டியர்ஸாக இருக்கிறார்களா என்று சொல்லியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. அப்போ அது தொடர்பான அந்த விஷயங்கள், அந்த ஊழியர்கள் தொடர்பான அந்த பிரச்சனைகள் வந்து இப்போ இப்போ டாக்டர் வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கு. டாக்டர் நான் சொல்கிறது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்குது. இப்போ அவர் அங்கே போனதில் நிறைய முறைப்பாடுகள் இருக்குது. அங்கே போய் வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயாவினுடைய சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு இடையூறு விளைவிச்சிருக்கிறார் என்று சொல்லி நிறைய முறைப்பாடுகள் இருக்குது. ஆனாலும் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதில் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு சொன்னால், அங்கே வேலை செய்கிற அந்த ஊழியர்கள், அந்த ஊழியர்களுடைய பிரச்சனை வந்து இப்போ வெளியால் வந்திருக்குது. இப்போ வந்து அந்த ஊழியர்களுடைய பிரச்சனை வந்து அவர்கள் வந்து ஏற்கனவே இது தொடர்பாக கொழும்பெல்லாம் போய் வந்திருக்கிறார்கள், முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அப்பெல்லாம் வெளியால் வராத அந்த பிரச்சனை இப்போ வந்து வெளியால் வந்திருக்கு. டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதுக்கு பிறகு அந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கு. அது வந்து ஒரு நல்ல விடயம். டாக்டர் அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதில் நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அங்கே வேலை செய்கிற அந்த ஊழியர்களுடைய பிரச்சனை வந்து வெளியால் வந்திருக்கு. அப்போ இனி அந்த பிரச்சனை தொடர்பான அந்த தீர்வுகள் வழங்குறதுல வந்து அந்த உரிய அமைச்சு வந்து கவனம் செலுத்த வேணும். அந்த உரிய அமைச்சு கவனம் செலு செலுத்தி அந்த பிரச்சனை தொடர்பான தீர்வுகளை வந்து உடனடியாக கொண்டு வரணும். கொண்டு வந்தால் வந்து அது ஒரு ஆரோக்கியமான விடயமாக வந்து பார்க்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது பிழைகள் இருக்கும்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.